ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மேலே எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாட்டா பிராண்டோட சப் பிராண்டான ரேலிஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த பஹார் அப்படிங்கிற ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பஹார் அப்படிங்கிற பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் வந்து ஒரு இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து. ஸோ இது வந்து இயற்கை விவசாயம் செய்கிறவங்களுக்கு ரொம்பவே பொருத்தமான மருந்து. இந்த மருந்தில் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது அமினோ ஆசிட்ஸ் தான் இருக்குது. இந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து பொதுவாகவே பயிர்களுக்கு வளர்ச்சியை கூட்டுறதுக்கும் மகசூலை கூட்டுறதுக்கும் இந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து ரொம்பவே உதவும். ஸோ இந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து இந்த பஹார் அப்படிங்கிற மருந்தில் எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது வெஜிடபிள்ஸ், அதாவது காய்கறியிலேருந்து தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து. இந்த பஹார் மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா பயிர்களில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும், இதனால் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து சாதாரணமாக நடக்கிறத விட கூடுதலாக இருக்கும். அப்படி கூடுதலாக இருக்கிற பட்சத்தில் வேர்கள் வளர்ச்சி ஆர்டினரியாக இருக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா மண்ணில் இருந்து பயிர்கள் எடுக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ், அதாவது சத்துக்களும் அதிகப்படியான அளவில் எடுக்கும். எதனாலனா நம்ம சொன்ன மாதிரி ஃபோட்டோசிந்தசிஸ் கூடுறது மூலயமா நேரடியாக வேர்கள் வளர்ச்சி தூண்டப்படுது. வேர்கள் வளர்ச்சி கூடுறது மூலயமா நேரடியாக சத்துக்கள் எடுக்கக்கூடிய அளவும் கூடுது. ஸோ இப்படி கூடும்போது பயிரோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வளரக்கூடிய பயிரில் ஏற்படக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லக்கூடிய ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரவுட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா டிசீஸ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அசௌகரியத்தை பயிர்களுக்கு வராத அளவுக்கும், ஒருவேளை பயிர்கள் வந்து இந்த மாதிரியான அசௌகரியத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து சுலபமாக மீண்டெழுறதுக்கான தன்மையை வந்து பயிர்களுக்கு கொடுக்கும். அதாவது ஹீட் ஸ்ட்ரெஸ்னால் நம்ம வந்து ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருந்திருக்கோம். அதிகமான அளவில் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் பதிவாகும் போது பயிர்களில் ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அப்படி இருந்துச்சுன்னா வளர்ச்சி இருக்காது, வளர்ச்சி குன்றி காணப்படும். இதுவே ட்ரவுட் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக விட வேண்டிய நேரத்தில் தண்ணீர் வந்து பயிர்களுக்கு போதுமான அளவு விடலை அப்படின்னா வறட்சி ஏற்படும். இந்த வறட்சியால் பயிர்களோட வளர்ச்சி வந்து ரொம்பவே குன்றி காணப்படும். இதுக்கு பேர் தான் ட்ரவுட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் டிசீஸ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னென்னா எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ, புழு தாக்குதலோ, பேன் தாக்குதலோ ரொம்ப அதிகப்படியான பரவல் இருக்கும்போது பயிர்களில் சுத்தமாக வளர்ச்சி இருக்காது, பயிர் சேதம் அடைஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அதிலிருந்து பயிர்கள் புதிய கொப்புகள் தழுத்தா மட்டும்தான் பயிர்கள் வந்து நல்ல வளர்ச்சி நோக்கி போகும், திரும்பி மகசூல் வந்து எடுக்க முடியும். அது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி உடனே அந்த சேதமடைஞ்ச தன்மையிலிருந்து புதுசாக கொப்புகள் தழுக்கிற தன்மைக்கு போகிறதுக்கு இந்த மருந்து வந்து ஒரு தூண்டுகோலாக அமையும். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகப்படியான வேர்கள் வளர்ச்சி தூண்டப்படுறதுனால அதிகப்படியான சத்துக்களை மண்ணிலேருந்து பயிர்கள் வந்து உட்கொள்ளும். அப்படி எடுத்துக்கிற பட்சத்தில் கொப்புகளும் அதிகப்படியான அளவில் தான் தழுக்கும். இந்த மாதிரி அதிகப்படியான அளவில் கொப்புகள் தழுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பூக்கள் வந்து எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அதிகப்படியான அளவில் பூக்கும். நார்மலாக பூக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி பஹார் மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பூக்கக்கூடிய பூக்களோட விகிதமும் அதிகமாக இருக்கும்.
எண்ணிக்கையிலையும் அதிகமாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஸோ இது இந்த மாதிரி நடக்கிறது வந்து பழ வகை பயிராகவோ காய் வகை பயிராகவோ இருந்துச்சுன்னா அதில் வந்து பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதம் அதிகமாகும். இந்த பிஞ்சுகள் பிடிக்கிற விகிதம் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் பிஞ்சுகளோட சைஸும் ஸ்ட்ரக்சரும் நல்லாவே இருக்கும். ஸோ குவாலிட்டி ரொம்பவே தரமாக இருக்கும். குவான்டிட்டி வைஸும் எண்ணிக்கையிலையும் அதிகமாக தான் பிடிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி இதுவே பூ வகை பயிர், எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, அதில் வந்து பூக்கள் தான் மகசூல் அப்படிங்கிறதுனால அந்த பூ வகை பயிரில் வந்து பூக்கள் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். அதாவது மொட்டுகள் வந்து நல்லா பெருசாக இருக்கும், காம்பும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த ரெண்டு இல்லாமல் அந்த பூக்களோட டீஃபால்ட்டான கலர், இப்போ ரோஸ் எடுத்துக்கிட்டோன்னா அந்த பிங்க் கலர் வந்து ரொம்பவே டார்க்காக இருக்கும். இதுவே ஜாஸ்மின் மல்லி எடுத்துக்கிட்டோன்னா அதில் வந்து அந்த வெள்ளை கலர் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும், ரொம்ப ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். இந்த மாதிரியான பலன்கள் வந்து பூ வகை பயிர்களில் தென்படும். ஸோ இந்த மருந்து வந்து எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் வரை நம்ம கலந்துக்கலாம். ரெண்டு எம்எல் கலந்தோம்னாலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எதனாலனா இது வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து. இது இல்லாமலும் ரெண்டு எம்எல் நம்ம யூஸ் பண்ணுறது மூலயமா பயிர்களில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய வேர் வளர்ச்சி, கொப்புகள் வளர்ச்சி, காய் வளர்ச்சி, பூ வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லாயிருக்கும்போது ஒட்டுமொத்தமான அளவில் மகசூலை வந்து நம்ம கூட்ட முடியும். மகசூலோட தரத்தையும் ஒட்டுமொத்தமான அளவில் கூட்ட முடியும். இது இல்லாமல் இந்த மருந்தை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்க்கும்போது எல்லா வகையான பயிர்களுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். எல்லா வகையான பூ வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், காய் வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், இது எல்லாத்துக்குமே இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இதை ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து எல்லா பயிர்கள்லையுமே கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எந்த நிலையில் ஸ்ப்ரே பண்ணணும், அதாவது பூக்கிறதுக்கு முந்தின பருவத்தில் இல்லைனா பூத்ததுக்கு பிந்தின பருவத்திலையா அப்படின்னு பார்க்கும்போது பயிரோட எல்லா நிலையிலையுமே ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது செடி வந்து நடவு செஞ்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆன செடியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா பூத்துக்கிட்டு இருக்கக்கூடிய செடியாக இருந்தாலும் சரி, பூக்க போகிற செடியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். எல்லா ஸ்டேஜுக்குமே இது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சானங்கள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்டரோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்தும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து ஐநூறுரூவாயிலேருந்தும், இதுவே ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ப வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணால் ஒரு ஏக்கருக்கு இரநூறு எம்எல் மருந்து வந்து இலைவழி தெளிப்புக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தா நானூறு எம்எல் ஒரு ஏக்கருக்கு சராசரியாக ஒரு ஸ்ப்ரேக்கு தேவைப்படும். ஸோ சாதாரணமாக ஒரு ஏக்கர் பரப்பளவில் வச்சுருக்கவங்களுக்கு அரை லிட்டர் பேக்கேஜ் தான் பொருந்தும். இதே ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி வச்சுருக்கவங்க வந்து ஒரு லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. எதனாலனா ப்ரைஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகுது. இது இல்லாமல் பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜையும் குறைக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி வேறு எந்த மருந்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த வீடியோ வந்து இதேமாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ சஜஷனில் போய் காட்டும். ஸோ அப்படி காட்டுச்சுன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும், அவங்களுக்கும் பலனளிக்கும்.
ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.